டேய் டேய், நீ எதுக்கு வந்தங்க? டேய் ஐஷா அவன் ஐஷா அவன். டேய், என்னம்மா செய்யறாங்க? என்ன செய்யறாங்க? என்ன நடக்கிறதுங்க தெரியுமா?
மஞ்சள் நீராட்டு விழா.
மஞ்சள் நீராட்டு நடக்கிறது.
எல்லா எண்ணெயும் விளக்கு எரிஞ்சா குழந்தை எந்த எண்ணெயில வடை போட்டு போடு
ஆகையால
குடும்பம் கட்டு போடணும்னு மிச்சம் பண்ணி வைக்கிறேன் நான்.
ஓ, நீ மிச்சம் பண்ணி வைக்கிற, நான் நம்பணும் அதை.
அம்மா கையெடுத்து கும்பிடுமா, நான் வாழணும், இல்லை போகிற இடத்துல மூணே நாளில் வீட்டுக்கு வந்துடணும்.
ம். ஏய், என்ன வார்த்தை இது?
கையெடுத்து கும்பிடு.
மஞ்சள் நீராட்டு நடக்கிறதுங்க. நிலங்க வைப்பதற்கு ஒரு ஐந்து பெண்கள் தேவைப்படுகிறது.
ஏப்பா அடப்பா, உங்களுக்கு என்னைக்கு தான் யமன் வருவானோ, என்னைக்கு தான் இந்த ஊர் சீர்படுமோ, என்னைக்கு தான் உங்களுக்கு நான் நாடகம் வந்து ஆடுவனோ, அன்னைக்கு தான் அன்னைக்கு தான் நிம்மதி. பணம் வாங்கி போகிறதுக்கு பணியில நான் கத்தி கிடக்குறேன். இவனுக்கு எதுக்கு போயிட்டு போய் கத்தி கச்ச பசங்க.
நிலங்க வைக்கிறடா, ஒரு ஐந்து பெண்கள் தேவைப்படுகிறது.
கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு அஞ்சு பேர் ஏந்து வாங்க
ஏய், அவங்க எதுக்குங்க?
நலுங்கு வைக்கும்.
அவர்கள் யார்? கயிறு இல்லாத யார் அவங்க? யார் அவர்கள்?
முன்னாடி இந்த ஆள் இப்படி மாறிக்கிறாங்க.
அவங்க வருவாங்க.
என்னடா பாடு என்னத்த கட்டா
யாரு யாரு கூப்பிட்டுங்க?
என்ன கட்டி கட்டிய குடிச்சிட்டு வந்து மாட்டி கிடக்கியா? சாவச்சு கிடக்கிடுவேன். ஓ கேட்க ஆள் பாக்குறியா? ஆ என்னடா பார்க்கிறா? நல்லா மூஞ்ச பாரு, கருவட்டு கோயம்பு சட்டி ஆட்டம்.
அடுத்து வேலை சீக்கிரம் ஐந்து பெண்களை சீக்கிரம் போடாங்க போடா.
வார எல்லாம் பாரு. வாங்கம்மா வாங்கம்மா. ஆமா, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கரண்ட் பில்லு கட்டிட்டேன்.
பாத்தியா, அவனை என்னவோ நினைச்ச நீ, அவனுடைய சுயரூபம் தெரிஞ்சு போச்சு பாரு.
நேத்து குத்துற எல்லாம் அம்மா கிட்ட வரதுக்கு சொல்லு பாப்போம்.
இரு, அது கூட.
இதெல்லாம் யாருக்கு?
ஆமாப்பா, மேடம்.
என்னடா
ஐயோ, என்ன பாவாடை சாமியார் ஆக்கிட்டு இருக்கிறாங்க என்ன? ஏம்மா என் பேட்டு எதா, என் சொக்க மாட்டேன் எதா கைவியா என்ன அப்படி கிருஷ்ணர் பாக்குறேன்? என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்
மொத்தத்துல உனக்கு வச்சுட்டேன் ஆப்பு,
கேப்பு
வச்சுட்டேன்டா ஆப்பு.
டே மாப்பு
ஏய் என்னடா இது?
கொடிக்காலத்துல
ஏய் சீ வாய மூடு. நான் கூட என்னமோ நினைச்சிட்டேன், ஆம்பளை நினைச்சிட்டு போற உன்னை போய் நான் பாவி
ஆம்பளை தான் நானு.
முன்னாடி போட்டுடா பாவி, நல்லா இருப்பே நீ.
இரு, எனக்கே சந்தேகமாக. ஆ ஆம்பளை தான். மேடம் பண பணம் யா பண பணம் யா
ஏய்
டேய் டேய் டேய், உன் பண பண ஏ பண பண ஏ பண உன் பணம்.
ஏய்
அதுல ஏறு.
பணம் பணம்
பணம் இருந்தால் குணம், பணம் பணம் பணம், பணம் இருந்தால் குணம்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆட்டம். மேடம் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாங்க.
என்னடா? ஆமா
இன்னும் பதினோரு மணி காட்சி மாதிரி ஆக்கிட்டு இருக்கிற என்ன?
என்ன பண்ணலாம்?
சரி, துணி போனா போது வாங்கிக்கலாம்.
அப்படியா?
பில்லு கொடு மேடம்.
பில்லா? நீ பணம் கொடுத்தியா?
எத்தனை
நான் கவுண்டர்ல வச்சனா அது உள்ள போச்சா?
போச்சு?
ஆமா
போன மாதிரி தெரியல எனக்கு.
எப்படா தெரியும்? எனக்கு தான் தெரியும். அது உள்ள போச்சா? திடீர்னு பார்த்தா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, அவுட் ஆஃப் நெட்வொர்க்னு வருதுடா.
கரண்ட் ஆபீஸ்லயே கரண்ட் கிடையாதா மேடம்? கரண்ட் கரண்ட் வந்தா தான்.
அதனால பில்லு வரல, பில்லு தருவேன்.
அப்போ எப்போ வருது அப்போ வாங்கி போகலாம். நம்ம பணம் இல்லாத போனா பொண்டாட்டி சேர்க்க மாட்டா.
ஏய் என்ன பண்ற? என்னடா வேணும்?
மேடம் பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
அப்படியா?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸ் கயிறு பிடிக்க முடுவான்.
என்னடா பண்ணலாம்?
தூம்பு ரெண்டு நடக்கும்.
அப்படியா?
மேடம் பில்லு கொடுங்க மேடம், பணத்தையாவது கொடுங்க மேடம்.
என்னடா பில்லா? டேய் நான் யார் தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ் தானா
சைலண்ட்.
பேசாதீப்பா.
நான் யாரு என்னன்னு தெரியாமலே என்னிடத்தில் வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்து ஏமாந்தது நீ.
மேடம்? ஆமாண்டண்ணா.
ஆமா
ஐயோ அது மாதிரிலாம் சொல்லாத, எனக்கு ஆட்டோ டோக்கு வரும். நானே எலும்பும் தோல் மக்கிறேன்.
நீயா?
நல்லா துண்ணு போடு தூள மாட்டேன், எதிர் விட்டு மோள மாட்டேங்கிற உன்னோட குறை.
ஆக்கு வாழா சோத்த திருப்பி வாழா சோத்த வேலைன்னா திருப்பிக்கிறியா நீ?
அதுவும் பாருங்க. ஆமாடா.
தலை தலை தலை. மேடம் பில்லு கொடுங்க மேடம்.
டேய், நான் யார் தெரியுமா? காசு இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசி.
காசு இருந்தா தான். யாரா
தாசிடா.
தாசியா?
ஆமா.
தாசினா தேவடியா தானா?
ஏய்,
தேவடியா வீட்லயா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை கட்டிட்டேன். அப்ப என் பணம் கோய்ந்தாவா? அம்மா முத்துமாரி அம்மா தாயே, நீ தேரு மேல உக்காந்துக்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏறி வேலைக்கு கிளம்பி மூட்டியோ, தேவடியா வீடுன்னு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாவை கட்டிட்டு ஏமா மேடம்? தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்.
பணம் எல்லாம் கிடையாது, வீட்டுக்கு போ. என்னடா
நான் போ, நான் கிளம்ப மாட்டேன் போ.
அச்சு வாய் மூடு. வாய் மூடுடா, வாய் மூடுடா.
அம்மால காஞ்சபுரம் பச்சாண்டி தாட்ட மாட்டேன் தூத்து ஆத்திர வச்சாதான் அம்மால பாட்டா வாட்டன்னு ஏமா தரீங்க மூக்கல பூரா விட்டுடுவேன் நான்.
என்ன பண்ண போற? கிளம்புடா,
அடிங்கம்மா சப்ப பணத்தை கொள்ளியே மேடம்.
தர முடியாதுடா.
என்ன என்ன ஒன்னாலும் பண்ணிக்கோங்க. அறுத்து கூட இந்த ஊர் கறியா கூட போட்டு பணம் இல்லைன்னா என் பொண்டாட்டி திட்டுவா மேடம். மேடம்
ஏய்,
என் ஆயிரத்துக்கு வேற எங்கேயும் எட்டல மேடம்.
எட்ரா கைய.
மேடம் மேடம் எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்,
பணம்லாம் தர முடியாது.
எப்படியா வீட்டுல பில்லு கட்டிட்டு நான் பதம் கொடையிறேன் பாரு கடவுளே. மேடம் பணம் கிடையாதா?
என்னடா? ஆமா, தர முடியாதுடா.
பில்லு கூட கிடையாதா? இந்த தேங்காய் முடினா கூட
ஏய்,
அதுவும் கிடையாதா?
ரெண்டு லட்சம்டா.
இந்த தேங்காய் முடியா இதுவா ரெண்டு லட்சம் வேன்ல காரி மூஞ்சி காட்டுது. அது கை பட்டுச்சா? சரி விடு, ஒரு ஐம்பது ரூபாய் கைச்சுக்கோ. மேடம் பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
அப்படியா?
அதனால எதனா வேலை கொடுக்கலாம்.
என்னடா பண்ற?
என்ன நீ தான் பண்ணுவேன் மேடம்.
என்னடா பண்ணுவ?
என்ன பண்ணுவ
சொல்லுங்க மேடம்.
வேலையா? எந்த வேலை கொடுத்தாலும் செய்வியா?
ஆ,
முதல்ல என்கிட்ட என்னோட வேலை இருக்க போகுது.
நான் மறித்த எப்படியா விட்டேன்னா வேலை இருக்கு மேடம்.
இருந்தாலும் உன்னை
என் உடம்ப பா என் உடம்ப பார்த்து எதனா வேலை போட்டு கொடுங்க.
உன்னை பார்த்தா பாவம்,
என்னால் முடியலனா கூட எப்படி நெக்கி முக்கி அழுது, அப்படியே முடியலனா கூட மிருதங்கார கூட வச்சுப்பேன் நான்.
பார்த்தா பார்த்தா நவ குட்டி மாதிரி இருக்கிற.
அவன் தான்
அதேதான். அதனால பார்த்தா பாவமா இருக்குது. உன்னை பார்த்தா நாலு ஆம்பளைங்க வருவாங்க போல கூட பார்த்தா கூட. இருந்தாலும் இங்க பாரு, என் வீடு எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
எத்தனையோ ஆம்பளைங்களா இன்னைக்கு நான் தான் முதல்ல மாட்டிக்கிறேன்.
ஆமா, அவங்கள ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒரு ஒரு ஆளா
ஒரு ஒரு ஆளா
நீ உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
டோக்கனு போடணுமா?
ஆமாண்டா.
இந்த வேலைக்கு பேர் என்ன மேடம்?
டாப்பர் மாமா வேலை.
டாபர் மாமா. நான் அமெரிக்கால இருந்து வந்த வேகன்னா தேவடியா ஒரு.